வணக்கம். விசிகாவிலிருந்து விலகி தவெகவில் இணையக்கூடிய ஆதவ அர்ஜுனாவிற்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த முக்கிய பொறுப்பு இன்று விஜய் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார். அதிகாரப்பூர்வ தகவலாக இன்று அந்த பதவி வழங்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரபரப்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக இருந்தார். அதே பதவி தமிழக வெற்றி கழகத்திலையும் விஜய் அவர்கள் வழங்குவார் அப்படிங்கிற செய்தி வந்து நேற்று அதுக்கு முன்தினம் பரபரப்பான ஒரு விஷயம் போய்கிட்டு இருந்தது. ஆனால் தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவர், பொதுச் செயலாளர் அந்த பதவிக்கு தான் முக்கிய பொறுப்பும் முக்கிய அதிகாரங்களும் இருக்குது. முதல்ல தலைவர், அதுக்கு அடுத்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவிக்கு அடுத்து தான் மற்ற பதவிகள் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஆதவ அர்ஜுனாவிற்கு வந்து தேர்தல் பணி, அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளராக அந்த பதவியின் கீழே வரக்கூடிய சிறப்பு பதவி வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த சிறப்பு பதவி அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சாரம், தேர்தல் பணி. ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து எங்கே பிரச்சாரம் தொடங்கி எங்கே முடிக்கணும் அப்படிங்கிற தேர்தல் வியூக வகுப்பாளராக நிறைய பேர் பணியாற்றி இருக்கிறாங்க. குறிப்பாக செங்கோட்டையன், அதிமுகவினுடைய மூத்த தலைவர், அனுபவம் வாய்ந்தவர், பல ஆண்டுகளாக கட்சியில் வந்து இருக்கக்கூடியவர், பல பதவிகளை வகித்தவர். செங்கோட்டையன் அவர்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு எங்கே வந்து ஒரு பிரச்சாரத்திற்காக ஒரு தொகுதிக்கு போன போது அங்கே வந்து உடனே வந்து செங்கோட்டையன் வரவழைங்க, ஏன் நம்ம வந்து திருப்பி நம்ம எங்கே தொடங்கணுமோ மீண்டும் அதே இடத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கிறோமே, இது என்ன பிரச்சனை நடக்குது, இதில் ஸ்கெட்ச் போட்டது யார், அவரை விடுங்க, உடனே செங்கோட்டையனை வரவழைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் விருப்பப்பட்டு செங்கோட்டையனை உடனே வரவழைத்து அந்த செங்கோட்டையன் அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த திட்ட வரைவுப்படி இங்கிருந்து இங்கே தொடங்கினாக்கா இதன் வழியாக போய் அந்த இடத்துல முடிக்கலாம் அப்படின்னு பல்வேறு ஸ்கெட்சுகளை செங்கோட்டையன் போட்டு கொடுத்ததாக சொல்லப்படுது. அப்போ வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் செங்கோட்டையனை வெகுவாக பாராட்டினார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு, விஜய் அவர்களுக்கு இந்த தேர்தல் பிரச்சார பணிகளில் முக்கிய பொறுப்பு, முக்கிய பதவி வந்து அந்த சிறப்பு பதவி, முக்கிய பதவிங்கிறத விட அந்த பதவியிலே ஒரு சிறப்பு பதவி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து வரையறுக்கப்பட்டு அந்த பதவி இன்று ஆதவ் அர்ஜுனாவுக்கு விஜய் அவர்கள் வழங்க இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிங்கிற அடிப்படையில் சிறப்பு பதவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த அந்த பதவியின் கீழ் அவருடைய பணிகள் என்ன அப்படின்னா, தேர்தல் பரப்புரை, தேர்தல் குறித்தான வியூகங்கள், கூட்டணி நிலைப்பாடு குறித்தான விவாத அந்த விஷயங்களை குறித்து விஜயுடன் கலந்து பேசி முடிவெடுக்கக்கூடிய அந்த முக்கிய பொறுப்புகள் கீழே அது அடங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக தமிழக வெற்றி கழகத்தின் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய வியூகங்களை ஆதவ் அர்ஜுனா திட்டமிட்டு செயல்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை விஜய் அவர்களுக்கு இருக்கிறதுனால தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சிறப்பு பதவி வந்து சிறப்பு பிரிவு பதவி வந்து வழங்கப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் நிச்சயமாக கூட்டணி அமைக்கும், இது உறுதி அப்படிங்கிற நிலைப்பாடோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. திமுகவை இரண்டாவது முறையாக ஆட்சியில் அமரவிடக்கூடாது அப்படின்னா நம்ம கூட்டணி வைக்க வேண்டும், நம்ம மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் ஆதவ் அர்ஜுனாவுடைய உள் கட்டமைப்பு ஒர்க்குகளும் சரி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் வியூகங்களும் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிற அடிப்படையிலும் சரி, நாம் ஒரு இடத்துக்கு வரணும், அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்றால் திமுகவை வீழ்த்த வேண்டும். திமுக வீழ்த்த வேண்டும்னா தனியாக நின்னா வீழ்த்த முடியாது, நம்ம மெகா கூட்டணி அமைக்கணும். அப்போ மெகா கூட்டணியை யாரோட அமைக்கிறதுங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. அதுதான் சாய்ஸாக இருக்கிறது. அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் ஒரு மெகா கூட்டணி அமைக்க கூடும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றிக்கு வழிவகை செய்வாரா, விஜய் அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக ஆதவ் அர்ஜுனா செயல்படுவாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.